ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம Vibin cars YouTube சேனலில் சேலுக்கு வரக்கூடிய கார்களை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஆப்ஷன் ஓகே பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலில் ரெகுலராக யூஸ் இருக்கிற அப்டேட்டை பார்த்துட்ருக்கோம். நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த கார் பார்த்தீங்கன்னா Mahindra Veritoங்க. வேரியன்ட் பார்த்தீங்கன்னா டி ஃபோரு மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலுங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஓனரு. டயர்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கண்டிஷனில் இருக்கும். கோல்டு மெட்டாலிக் கலரில் வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ஓகேங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா வண்டியில் கொஞ்சம் சில்லறை வேலைகள்லாம் நிறையா இருக்குது. இது ஒரு டீசல் வேரியண்ட்டுங்க. sedan லாம் நல்லா மைலேஜ் தரக்கூடிய வண்டி. ஸோ லோகனு வெரிட்டோ வச்சுருக்கவங்களுக்கு தெரியும். உள்ள இன்டீரியர் ஸ்பேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு பேர் தாராளமாக போகலாம் அந்த வண்டியில். வண்டி நீங்கள் போகக்கூடிய இடம் நம்ம Kallakurichiயில் பார்க்கணுங்க. இன்சூரன்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா லைவில் தான் இருக்குது. வண்டியில் வேலைன்னு பார்த்தீங்கன்னா ரன்னிங் போர்டில் இடிச்சிருக்காங்க. அண்டு இன்சைடு டோர் ஹேண்டில்லாம் பார்த்தீங்கன்னா உடச்சி வச்சுருக்காங்க. அண்டு டாப் அண்டு பேனட்லாம் பார்த்தீங்கன்னா கலர் ஃபேடாக இருக்குங்க. அதெல்லாம் நீங்கள் பெயிண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அண்டு ஃப்ரண்ட்டு கிளாஸ் பார்த்தீங்கன்னா கிராக் ஆகிருக்கு. ஸோ இன்டீரியரில் பார்த்தீங்கன்னா சீட் கவரு, ஏசி இதெல்லாம் ரன்னிங் கண்டிஷனில் இருக்குது. நாலு பவர் விண்டோ சென்ட்ரல் லாக் வந்துடும். ஆடியோ சிஸ்டம்லாம் போட்டிருக்காங்க. ஸோ இவங்க ஒர்க் பண்ணி கொடுத்தா இவங்க கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டரை லட்ச ரூபாய் கேட்குறாங்க. இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு நீங்கள் என்ன ஆஃபர் கொடுக்குறீங்களோ கேளுங்க. வண்டி பார்த்தீங்கன்னா கஸ்டமர்கிட்ட தான் இருக்குது. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். நம்ம வியூவர்ஸுக்கு ஒரு பெட்டரான ப்ரைஸுக்கு இந்த வண்டியை நம்ம வாங்கி கொடுக்கலாம். வேணும்னா வேலையும் செஞ்சும் கொடுக்கலாம். ஸோ ஐடியா உள்ளவங்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா லோக்கல் கஸ்டமராக இருந்தால் ஒரு ஒன்று டு ஒன்றே கால் ஒன்றரை வரைக்குமே வாங்கிக்கலாம். ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல்ன்றதுனால நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ கொஞ்சம் வேலை செஞ்சு வச்சுட்டு ஓட்டணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக அந்த வண்டி எடுத்து வச்சிங்க, நல்ல மைலேஜ் கொடுக்கும். லோன் ஃபெசிலிட்டி நம்ம ஆஃபீஸில் நாமளே ரெடி பண்ணி தரோங்க. இது மட்டும் இல்லாமல் நம்மள்ட்ட இன்னும் நிறையா வண்டி இருக்குது. வேறு ஏதாவது வண்டி வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு மாடலு, ரெண்டு ஓனரு, இருக்கக்கூடிய கண்டிஷனுக்கு ஒரு வேலை வேலை செஞ்சு கொடுத்தா ஒரு வேலை. ஐடியா உள்ளவங்க கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.